பீகாரில் ராகுல் காந்தி அமர்ந்திருந்த மேடையில் பிரதமர் மோடி மற்றும் அவரது தாயார் குறித்து அவதூறு கருத்துகள் தெரிவிக்கப்பட்டன. இந்த சர்ச்சை குறித்து பிரதமர் மோடி முதன்முறையாக எதிர்வினையாற்றியுள்ளார். மறைந்த எனது தாயாருக்கு அரசியலில் எந்தவித தொடர்பும் கிடையாது. அவரை ஏன் எதிர்க்கட்சிகள் அவமதிக்க வேண்டும்? அவர் என்ன தவறு செய்தார்? என் தாயாரை அவமதித்ததற்காக காங்கிரஸையும் ராஷ்டிரிய ஜனதா தளத்தையும் நான் வேண்டுமானால் மன்னிக்கலாம், ஆனால் பீகார் மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்றார் பிரதமர் மோடி.
मोदी तो तुम्हें एक बार माफ कर भी देगा, लेकिन मां का अपमान कभी बर्दाश्त नहीं किया है।
ராகுலுக்கு சற்றேனும் வெட்க உணர்வு இருந்தால் மோடியிடமும் மறைந்த அவரது தாயாரிடமும் பீகார் மக்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார் அமித்ஷா. ராகுல் காந்தி மேடையில் இந்த அவமதிப்பு நடந்திருக்கிறது. பொறுப்புள்ள ஒரு தலைவராக இருந்திருந்தால் டக்குன்னு எந்திருந்து இப்படி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் ராகுல் காந்தி அமர்ந்து கொண்டு ரசித்துக் கொண்டு இருந்திருக்கிறார். இப்போது வரை மோடியின் தாயாரை அவமதித்து பேசியவரை கண்டிக்கவே இல்லை ராகுல் காந்தி. மோடியின் தாயாரை இழிவுபடுத்தி விமர்சித்தது பீகார் தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விவகாரமாக மாறியிருக்கிறது. காங்கிரசும் ஆர்ஜேடியும் தன்னுடைய தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொண்டிருக்கின்றன.